நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பிறப்பிலேயே அம்பாளின் அனுகிரகம் பெற்ற ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்பாளின் அனுகிரகம் பெற்ற ராசிக்காரர்கள், அந்த ராசிக்காரர்கள் என்னென்ன வழிபாடு செய்தால் அவர்களுக்கு மேலும் பல நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அம்பாள் அனுகிரகம் பெற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னா, அதுவும் இந்த ஆடி மாதத்தில் இந்த பதிவை கொடுப்பதற்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆடி மாதம் அம்பாளுக்கு மிக மிக உகந்த மாதம். அம்பாளின் அனைத்து சக்தி பீடங்களுக்கும் அதிக சக்திகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம். அது மட்டும் இல்லை, பிறப்பிலேயே அம்பாளின் அனுகிரகம் நிறைந்த இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்திற்கு, இவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்திற்கே இவர்களால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்பேற்பட்ட ராசிக்காரர்களின் முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்காரர். இவர்களுக்கு அம்பாளின் அனுகிரகத்தால் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம், பக்குவம் மற்றும் இரக்க குணங்கள் ஆகியவற்றை இவர்கள் பெறுவார்கள். இவர்கள் இந்த ஆடி மாதத்தில் வெள்ளி செவ்வாய் நாட்களில் அம்பாளுக்கே உரிய வேப்பிலை மாலை மற்றும் கூழு இவற்றை படைத்து வழிபாடு செய்யும்போது இவர்கள் வாழ்க்கையில் மென்மேலும் பல நல்ல பலன்களும் இவர்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் இவர்களால் பெற முடியும். இரண்டாவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம் ராசிக்காரர்கள். இந்த ராசியில் பிறந்தவருக்கு அம்பாளின் அனுகிரகத்தால் இவர்களுக்குனே ஒரு தனி குணங்கள் உண்டு. அதில் என்ன குணம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி வெற்றி. இவர்கள்ட்ட மட்டும் தோற்று போயிட்டேன் அப்படிங்கிறத ஒத்துக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக விடாமுயற்சியே அம்பாளின் அனுகிரகத்தால் விடாமுயற்சி அப்படிங்கிறது விடாமுயற்சிக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய செய்ய கண்டிப்பாக அந்த அம்பாளின் அனுகிரகத்தால் வெற்றியை கட்டாயம் எட்டுவார்கள். இவர்கள் இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்வது இவர்கள் வாழ்க்கையில் மேலும் பல வெற்றிகளை தரும். அடுத்த ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் அம்பாளின் அருளினால் இவர்களை சுற்றி நல்ல உறவுகள் எப்போதுமே இருக்கும். அது மட்டும் இல்லை, இவர்கள்ட்ட யாராவது சண்டை போட்டாங்கன்னா அவங்களே கொஞ்ச நாளில் சமாதானம் ஆயிடுவாங்க. நிதிநிலை இவங்களுக்கு எப்போதும் குறைவு அப்படிங்கிறது வரவே வராது.
அது மட்டும் இல்லை, இவர்கள் அம்பாளை ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்று வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலனை இவர்களுக்கு பெற்றுத்தரும். நான்காவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரர்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு அம்பாளின் அருள் பரிபூர்ணமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த அம்பாளின் அருளினால் குடும்ப பாசம் கருணை கொண்டவர்களாக இருப்பார். எப்போதும் தாயுள்ளம் கொண்டவர்களாகவும் இந்த கடகராசிக்காரர்கள் இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையும் பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. அது மட்டும் இல்லை, இந்த கடகராசிக்காரர்கள் அம்பாளை எல்லா தினங்களிலும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் உகந்தது அப்படின்னு தோணுதோ, இல்லை எந்தெந்த நாட்கள் உங்களால் முடிகின்றதோ அத்தனை நாள்லையும் நீங்கள் அம்பாளை போய் தரிசிக்க தரிசிக்க உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும். பொதுவாக அனைத்து ராசிக்காரர்களுமே அம்பாளுக்கு ரொம்பவே உகந்த ராசிக்காரர்கள் தான். அதுலேயும் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் அம்பாளை வழிபாடு செய்ய செய்ய அவர்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதில் ஐந்தாவது ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசிக்காரர். அம்பாளின் அம்சமாகவே கருதப்படுகிறார். இவர்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பும் அமைதியான வாழ்க்கையும் நல்ல ஆரோக்கியமான உடலையும் கண்டிப்பாக அந்த அம்பாளின் அனுகிரகத்தால் பெற்றிருப்பார். மேலும் இவர்கள் அம்பாளை ஏழு நாட்கள், ஒன்பது நாட்கள், பதினோரு நாட்கள் விரதம் இருந்து, அதாவது காலையில் போய் சுவாமி கும்பிட்டுட்டு அடுத்து வந்து சாப்பிட்றது, இது போன்று வழிபாடு செய்தார்கள் அப்படின்னா இவங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாகவும் அடுத்த கட்டத்திற்கு இவர்கள் வாழ்க்கை வெகு சிறப்பாக செல்வதையும் கண்கூட பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு அம்பாளை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் சக்தி பராசக்தி அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.